அந்நாள்களில், அக்காலத்தில் நான் தாவீதிலிருந்து நீதியின் தளிர் ஒன்று முளைக்க செய்வேன், அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையும் நிலைநாட்டுவார். எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நீதி, ஜஸ்டிஸ் அப்படின்றது கடவுளுடைய மிக மிக முக்கியமான மீட்பினுடைய அது வெளிப்பாடாக இருக்கிறது. அப்போ கடவுள் மீட்பர் அப்படின்னா என்னன்னா, நீதி உள்ளவராய் இருக்கிறார், நியாயம் நியாயாதிபதியாக இருக்கின்றார். அப்போ இந்த எதிர்பார்ப்பு கடவுள் மேல மக்கள் கொண்டிருந்த நம்பிக்கை. கடவுள் ஜட்ஜா இருக்கிறாரு, நீதிபரரா இருக்கிறார், இங்க என்ன தவறு நடந்தா அவர் நியாயம் விசாரிப்பார், நியாயம் தீர்ப்பார், நியாயம் செய்வார், இதெல்லாம் வந்து மக்கள் பேசிக்கொண்டே இருந்தாங்க. ஆனா பாருங்க, தாவீது அரசர் வரைக்கும் நல்ல ஆட்சியாளர்கள் இருந்தாங்க, நல்ல அரசர்கள் இருந்தாங்க, மக்களை நல்லா வழி நடத்தினாங்க. தாவீதுக்கு பிறகு எந்த அரசரும் மக்களை சரியா வழி நடத்தல. அவர்கள் தங்களை தாங்களே வளர்த்து கொண்டாங்க. இன்னைக்கு நிறைய தலைவர்களை நம்ம அப்படி பார்க்க முடியுது. அவர்கள் தங்கள் ஏதாவது ஒரு பொறுப்புக்கு வந்துட்டாக்கா அவர்கள் தங்களை வளர்த்து கொள்வார்கள், அல்லது தங்களுடைய குடும்பத்தை வளர்த்து கொள்வாங்க. அதனால மக்களை அவர்கள் பேணி காக்கல, மக்களுடைய தேவைகள் சந்திக்கப்படல, மக்கள் நியாயம் விசாரிக்கப்படல. அப்போதான் எரேமியா என்ன செய்யறாருனாக்கா ஒரு தரிசனம் சொல்றாரு. நிச்சயமாக நீதியின் அஹ் தளிர் ஒன்று அது நிச்சயமாய் தோன்றும், அவர் உதயமாகும், அந்த நீதியின் தளிர் அவ்வக்களை நல்வழி நடத்தும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பை தரிசனமாக சொல்றார். அவர் கண்ட எரேமியா கண்ட அந்த தீர்க்க தரிசன இறைவாக்கு இயேசுவிலே, மெசையாவிலே அது நிறைவேறுகிறது. இயேசுவிலே பிறப்பு அப்படி இருந்தது. அப்படி என்றால் இத யாரெல்லாம் நீதிக்காக காத்திருந்தாங்களோ, அன்றைக்கு அநீதி இழைக்கப்பட்ட சூழலிலே துன்பத்தில் இருந்த மக்கள், எங்களை விடுதலை செய்கிற விடுதலையாளர் மெசியா வரமாட்டாரா என்று அல்லலுற்று கொண்டிருந்த மக்கள் யாரெல்லாம்னா சமய த சமய தலைவர்களாலே ஒடுக்குதலை அனுபவித்தவர்கள், யூத சமய சட்டங்களாலே ஒடுக்குதலை அனுபவித்தவர்கள், அது மட்டும் ரோம அரசினாலே ஒடுக்குமுறைகளை அனுபவித்தவர்கள், இவர்களுடைய கூக்குரல் தான் ஆண்டவரே எங்களை விடுதலை செய்யும், ஆண்டவரே எங்களை காப்பாற்றும், நீர் பிறந்து வாரும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாரும் மெசியானுடைய பிறப்புக்காக மெசியாவுக்காக காத்திருந்தாங்க. அப்போ எரேமியா கண்ட தரிசனம் இயேசுவிலே நிறைவேறுகிறது. நமக்காய் ஒரு பாலகன் கொடுக்கப்பட்டார், நமக்காக ஆண்டவர் பிறந்துள்ளார். அவருடைய பிறப்பு அதிசயமானது இல்லையா, அற்புதமானது. மக்களை நியாயம் செய்கிறவராக, நீதியின் பாதையிலே வழி நடத்துகிறவராக இருந்தார். அப்படிப்பட்ட நீதியின் அரசர், சமாதான பிரபு, வெற்றியின் வேந்தர், நியாயாதிபதி உங்க நா உங்களுக்கு உங்க வாழ்க்கையிலே அற்புதங்களை இந்த நாளிலே செய்வார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நியாயாதிபதியாகிறீர், எங்களுக்காக மீட்பராய் பிறந்தீர். உடைய பிறப்பை கொண்டாட எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆசீர்வதி இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.